பிடிக்காத சின்ன காமெடி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். நிறைய இடங்கள்ல கொஞ்சம் தொய்வு ஏற்படுற மாதிரி இருக்கு. அதை நான் எனக்கு தான் அப்படின்னு பார்த்து கொஞ்சம் திரும்பி பார்த்தா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நிறைய பேர் வந்து மொபைல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க. அது என் தலைவன் படத்துல அது வரும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஐயோ இதெல்லாம் வேற படத்துல நடந்திருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், தலைவன் படத்துல அப்படின்போது.
படம் பார்த்துட்டு வந்தீங்க, எப்படி இருக்கு?
படம் ஓகே தான். அதாவது இந்த ஜென்ரேஷனுக்கு பிடிக்கிற மாதிரி தான் சிறப்பாக எடுத்திருக்காங்க. No problem. Kamal sir உலகநாயகன் ஆக்டிங் ஆகட்டும், சங்கர் சாரோட பிரமாதம் ஆகட்டும், அதெல்லாம் ஓகே. இந்தியன் நீங்க எதிர்பார்த்தது வரக்கூடாது. ஏன்னா இந்தியன்ல பாத்தீங்கன்னா அது ஒரு கமர்ஷியல் பேக்கேஜ். இந்தியன் எப்படின்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கமல் சார் யூத், ஒரு கமல் சார் வந்து வயசான தாத்தா. அதுல வந்து அக்கடான்னு நாங்க ஓட போட்டா கூட கப்ப நேரி போயாச்சு, டெலிபோன் மணி போல் சிரிப்பது இவள் பச்சை கிளிகள் தோளோடு, இப்படி வந்து வெரைட்டி வெரைட்டியா சாங்கு, அப்புறம் வந்து டான்ஸ், காமெடி. கவுண்டமணி செந்தில் வந்து படத்தோட பிளஸ். அதுல ஒரு 6-5-6 சீன் வந்து கவுண்டமணி செந்தில் சொல்ற காமெடி வந்து செம்ம இதா இருக்கும். ஆர்டி ஆபீஸ் எல்லாம் காமெடி நல்லா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இதுல கிடையாதே தவிர இது வந்து பிரமாதம் பிரம்மாண்டம் பெரிய அதோட பயங்கர 10 மடங்கு இதுல செலவு பண்ணியிருக்காங்க நேரம், அதெல்லாம் ஓகே. ஆனா சில இடங்கள்ல கொஞ்சம் லேக்கா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது எனக்கு மட்டுமா, ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
இல்ல நிறைய பேர்
நான் இத்தனை நான் உலகநாயகன் ரசிகன். கமல் சார் படம்னா அது என்ன படமா இருந்தாலும் பார்ப்பேன். என்ன படமா நான் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்திலேயே இன்னைக்கு ஒரு படம் நடிச்சாலும் போய் பாக்குற ஒரு ஆளு. அந்த சில இடங்களை பார்க்கும்போது வந்து அந்நியன், ஏற்கனவே அந்நியன், முதல்வன், ஜென்டில்மேனு, சிவாஜி இதெல்லாத்தையும் மிக்சியில போட்டு அடிச்ச மாதிரி சில இடத்துல ஃபீல் வருது. அது என்னன்னு தெரியல. சில சுவாரஸ்யங்கள் மிஸ்ஸிங்.
இப்போ நம்ம கூட ஒரு ரொம்ப நாள் கழிச்சு விவேக் சார் வந்து ஒரு இறந்ததுக்கு அப்புறம் அந்த படத்தை காமிச்சிருக்காங்க. உன்னோட மனநிலை எப்படி இருந்தது?
அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா பாவம் விவேக் சார் வந்து, விவேக் சார் பத்தி உங்களுக்கு நல்லா தெரியுமே, அவ்வளவு நல்ல மனிதர் அவரு. தன்னோட வாழ்நாள்ல கவிதாலயால அறிமுகமானோம் நம்ம கமல் சார் கூட நடிக்கணுங்கிறத அவர் ஒரு லட்சியமாவே வச்சிருந்தாரு. ஆனா பாவம் படம் ரிலீஸ் ஆகும்போது அவரு இல்ல. விவேக் சார் மட்டும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நெடுமுடி வேணு சார் இல்ல, மாரிமுத்து சார் இல்ல, மனோபாலா சார் இல்ல, ஒரு 4 பேர் இல்ல, 4 பேர்.
இப்ப இல்ல இவர் நம்ம மனோபாலா சார்
அப்புறம் டெக்னீசியன் படத்துல நிறைய பேருக்கு ஸ்டார்டிங்ல இத்தனை பேருக்கு அஞ்சலி போட்டிருக்காங்க. அதுவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. விவேக் சார் இருந்திருந்தா உண்மையில இன்னைக்கு நாளை சந்தோஷப்படுத்திருப்பார். கமல் சார் கூட நடிச்ச தன்னோட லட்சியம் நிறைவேறினாலும் சந்தோஷப்படுப்பார். அது
நிறைய பேர் கேள்விப்பட்டதுல வந்து முன்னாடி கமல் சார் படத்துல வந்து இந்த இந்தியன் ஃபர்ஸ்ட் வந்து நல்ல காமெடியா இருந்தது. இது வந்து இப்ப காமெடி வந்து நிறைய இல்லை.
இதுல காமெடி பண்றதுக்குன்னு யாரும் இல்ல, ஜெகன் பண்ணிருக்காரு. அது ஜெகன் காமெடி ஒண்ணு பெருசா நீங்க கவுண்டமணி செந்தில வச்சு பார்க்கும்போது ஜெகன் அதானே, ஜெகன் இந்த காலம் அவர் நல்லா பண்ணிருக்காரு, இல்ல அதுல எந்த மாற்றமும் இல்ல.
அதான் அதான்
ஜெகன் நம்ம ஆளுதான், நோ ப்ராப்ளம். கவுண்டமணி செந்தில எதிர்பார்த்து அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தவங்களுக்கு இது கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும்.
படத்துல வந்து ரொம்ப லேக் ஆகுது.
ரொம்ப லேக்கெல்லாம் கிடையாதுங்க. சில நேரங்கள் சுவாரஸ்ய குறைவு தானே தவிர அது படம் வந்து லேக்கு ஐயோ அப்படிலாம் சொல்ல. படம் நீங்க கொடுத்த காசுக்கு ஒர்த்தான படம் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
உனக்கு பிடிச்ச சீனா எதை சொல்லுவ நீ மாப்பிள்ள?
பிடிச்ச சின்ன சித்தார்த்து அவங்க அம்மா இறந்து போன சீன் வந்து அது ஒரு பயங்கர சென்டிமெண்டான சீன். சித்தார்த் பிரமாதமா நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டருக்கு சித்தார்த் வந்து அவ்வளவு உயிர் கொடுத்துருக்காரு. அவரு கொடுத்த கதாபாத்திரத்தை சிறப்பா நடிச்சிருக்காரு. கமல் சாரை பொறுத்தவரைக்கும் என்னன்னா, கமல் சார் ஃப்ரேம் அந்த ஊர் மக்கள் வந்து கல்லால் அடிக்கிற மாதிரிலாம் ஒரு சீன்லாம் இருக்கு. ஆக்டிங் வந்து கமல் சார் நல்லா நடிக்கிறாருங்கிறது, பிரபுதேவா சூப்பரா டான்ஸ் ஆடுறாருன்னு சொல்ற மாதிரி, ரஜினி சார் என்னமா ஸ்டைல் பண்றாருங்கிற மாதிரி அதெல்லாம் இல்ல.
ஆமா,
கமல் சார் வந்து அவரோட ரசிகர்களை அதெல்லாம் ஃபுல் சாட்டிஸ்பாக்சன் கமல் சாரோட ரசிகர்கள், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த படத்திலேயே உனக்கு பிடிக்காத சீனுனா எதை சொல்ல வரோம்?
பிடிக்காத சீன்னா காமெடி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். நிறைய இடங்கள்ல கொஞ்சம் தொய்வு ஏற்படுற மாதிரி இருக்கு. அதை நான் எனக்கு தான் அப்படின்னு பார்த்து கொஞ்சம் திரும்பி பார்த்தா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நிறைய பேர் வந்து மொபைல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க. அது என் தலைவன் படத்துல அது வரும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஐயோ இதெல்லாம் வேற படத்துல நடந்திருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் தலைவன் படத்துல அப்படிங்கும்போது. ஒன்னு ரெண்டு விஷயங்கள் மைனஸை தவிர மற்றபடி படம் ஓகே. நீங்க அதை எதிர்பார்க்க கூடாது, இந்தியனை அப்படி விட்டுறணும். ஏன்னா இந்தியன் சுவாரஸ்யமான படம் இல்ல அது. ஓ அப்படின்னு தேட்டர்ல ஆ அப்படிம்பாங்களே எவ்வளவு அது அப்ப பிரம்மாண்டம் இல்ல. அது செஞ்சில 2000 பேர்.
ஆமாப்ல, இப்போ நீ படம் பார்த்துட்டு வரும்போதே எல்லாருமே வந்து இந்தியன் படத்தை வெளியில வரும்போதே அந்த பாட்டை கவுண்டியே முணங்கினாங்க. இப்போ இந்த படத்துல வரும்போதே சாங் வந்து அவ்வளோ ஒன்றும் முணங்கல.
ஆமா தலைவா, இதுல கமல் சார் பாடல, இதுல வந்து சித்தார்த்து தாத்தா வராரு அது சித்தார்த்து பாடுறாரு. சித்தார்த்து பாக்குறதா இருந்தா நம்ம சித்தாவே பாக்கல. சித்தார்த்துக்கு எதுக்கு 230 ரூபா கொடுத்து நான் வந்து தனியா பாக்குறேன்? சித்தார்த்தா நான் தனியா ஒரு பட்ஜெட் படத்துல நான் போய் பார்த்திருப்பேன்ல. இந்த மாதிரி உள்ளவங்க கமல் சாரை மட்டுமே பார்த்து வர்றவன் தான் நான். நிறைய பேர் வர்றவங்க எல்லாருமே அப்படிதான். Okay, no problem.
மியூசிக்லாம் எப்படின்னா
மியூசிக் வந்து ரகுமான் அதே அப்படிதான் சொல்லுவார். ரகுமான் சாரை எதிர்பார்க்காம அனிருத்தை பாத்தீங்கன்னா ஓகே. ரகுமான் சாரை வச்சு பாத்தீங்கன்னா அவர் ஆஸ்கார் நாயகன் இல்ல, அவர் ஜீனியஸ். ஓகே, நோ ப்ராப்ளம், பார்க்கலாம்.
மற்றபடி இப்போ பார்ட் 3 வேற வருதுங்கிறாங்க. இது 2ஓட பெட்டரா இருக்குமா இல்ல ஃபர்ஸ்டோட பெட்டரா இருக்குமா?
இல்ல ஆக்சுவலா பார்ட் 3 முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும் படம். எப்படினாலும் கமல் சார் படத்துக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, அது பார்ப்பாங்க. அது வந்து அது உலக பிசினஸ் இல்ல, வேர்ல்டு தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மராட்டி, பெங்காலி, உலக தமிழர்கள் எல்லாம் கூட பார்ப்பாங்க.
ஹிந்தி, மலையாளம்.
அதனால நோ ப்ராப்ளம். போட்ட காசு அள்ளிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரமாதமான செலவு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு நான் அந்த படத்துல குறப்பட்டுக்கிறது கொஞ்சம் சுவாரஸ்ய குறைவு. ஸ்கிரிப்ட் சைட்ல கொஞ்சம் பழைய படங்கள் அந்த அந்நியன் அது இதெல்லாம் பார்த்த ஒரு ஃபீல் இருக்குது. லஞ்சம் அது இது. நம்ம நாட்டுல இன்னொன்னு மட்டும் சொல்றேன், இந்தியன் 1 வந்த பிறகு லஞ்சம் குறையல, இந்தியன் 2 வந்த பிறகு லஞ்சம் குறையாது நம்ம நாட்டுல. இந்தியன் 3 2 வருஷம் கழிஞ்சு இந்தியன் 3 வந்தாலும் நம்ம நாட்டுல லஞ்சம் குறையப்படுறதுல. குறைய நினைக்கிறீங்களா? டிராபிக்ல இருந்து எங்கேயாவது லஞ்சம் குறையுதா? ஆர்டி ஆபீஸ்ல குறையுமா? படம் கமர்ஷியலா பார்க்கலாம், நோ ப்ராப்ளம்.